கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே வேளையில் தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுக்கு நான் புத்தி சொல்லுகிறேன். பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்கள். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இங்கு இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உபதேசத்தை செய்கிறதை பார்க்கிறோம். இந்த உபதேசத்தில் இயேசு கிறிஸ்து பிதாவையும் நம்மையும் குறித்து தெளிவாக பேசுகிறதை பார்க்கிறோம். என்னவென்று சொன்னால், நானே மெய்யான திராட்சை செடி என்று சொல்லிவிட்டு, ஒரு செடி இருக்கிறது என்று சொன்னால் அந்த செடியிலே பல கிளைகள் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், அந்த கிளைகள் ஆங்கிலத்தில் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது தமிழிலே கொடி என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு செடியிலிருந்து பிரிந்து செல்லுகிற கிளைகள் கொடிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ அந்த திராட்சை செடியின் கொடியாக வளருகிற அந்த கிளைகளில் கனி இல்லாத கொடி எதுவோ அதை கட் பண்ணி தூக்கி தூர போடுறாங்களாம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ரோஸ் பூ செடி வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த ரோஸ் தொட்டியில் அந்த ரோஸ் பூ செடி அப்படியே அழகாக வளர்ந்து வரும். ஒரு பிரான்ச்சில் 3 பூ பூத்திருக்கும், ஒரு பிரான்ச்சில் 2 மொட்டு விட்டுருக்கும், ஒரு பிரான்ச்சில் பூ பூத்து அது திடீர்னு பூச்சரித்து ஒரு மாதிரி அப்படி இதழ்கள்லாம் விழுந்து விழுற மாதிரி இருக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன கத்திரிக்கோலை வச்சு அதை கட் பண்ணி அப்புறப்படுத்துவோம். பார்த்துருக்கீங்களா? அதே போல தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறேன், நீங்கள்லாம் என்னில் நாட்டப்பட்ட கொடிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் கனி கொடுக்காத வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொன்னால் அந்த கொடிகளை என் பிதா நறுக்கி போடுவார். அப்போ எந்தெந்த கொடிகள் கனி கொடுக்கிறதோ அதை அதிக கனி கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுவார் என்று சொல்கிறார். இப்பொழுது கவனிங்க, நம்ம எல்லாரும் கிறிஸ்தவர்கள், தேவனை அறிந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசுவை நேசிக்கிறவர்கள். ஆனால் நமது வாழ்க்கையில் கனி கொடுக்கிற ஒரு ஜீவியம் இருக்கிறதா? நீங்க யோசிக்கலாம், பிரதர் ஊழியக்காரங்க கனி கொடுக்கணும், நாங்கள் விசுவாசிகள் என்ன கனி கொடுக்கலாம் அப்படின்னு பலர் நினைக்கிறாங்க. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஊழியக்காரங்க ஆத்துமாதாயம் பண்ணணும், ஊழியம் செய்யணும், புரியுதுல்ல? ஆனால் விசுவாசிகள் தேவன் எதிர்பார்க்கிற நற்கனிகளை கொடுக்கணும். கனிகளுக்கும் ஊழியத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. கனி என்று சொன்னால் என்ன?
ஒரு பழைய பாடல் உண்டு, அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். அப்ப நல்லா கவனிங்க, அன்பு என்கிற ஒரு கனி. ஐயா, ஒரு மனிதன் கிறிஸ்தவனாய் இருக்கிறான் என்று சொன்னால் முதலாவது அவனிடத்தில் அடிப்படையாய் காணப்படக்கூடியது அன்பு. தேவ அன்பு காணப்படணும், தன்னலமற்ற அன்பு காணப்படணும், சுயநலமற்ற அன்பு காணப்படணும், பட்சபாதம் இல்லாத அன்பு காணப்படணும். அப்ப கவனிங்க, அன்புங்கிற ஒரு கனி. ஒரு நாள் பேருந்தில் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு முதியவர் வந்து ஏறி உட்கார்றாரு. அவர் 2 ஸ்டாப்பு தள்ளி ஒரு நிறுத்தத்துக்கு பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறார். அப்போ கண்டக்டர் சொல்கிறாரு 12 ரூபா. அவர் சொல்கிறார், ஐயா என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது. உடனே கண்டக்டர் சொல்கிறாரு, பெரியவரே வயசானாலும் அறிவு இல்லையே, பஸ்ஸுக்கு கரெக்டாக சில்லறை கொண்டு வராண்டாமா அப்படின்னு. உடனே டக்குன்னு பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா, நான் 2 ரூபா கொடுக்குறேன், நீங்கள் அவருக்கு டிக்கெட்டு கொடுங்க. உடனே கண்டக்டரு வாங்கிட்டு டிக்கெட்டை கொடுத்தார். இப்போ யோசித்து பாருங்க, அந்த பெரியவருக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அந்த மனுஷன் இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும்போது கண்டக்டர் அவரை திட்டிடக்கூடாது, அவர் அவமானப்பட்டுறக்கூடாது, அவர் அந்த பேருந்தில் பிரயாணம் பண்ணாமல் இறக்கி விடப்பட்டுறக்கூடாது. உடனே அந்த சகோதரி ஒரு 2 ரூபாய் எடுத்து கொடுத்து டிக்கெட் கொடுங்க அப்படின்னு. அன்பு. யோசித்து பாருங்க. அப்போ தேவ பிள்ளைகளிடத்துல அன்பு என்கிற ஒரு ஆவிக்குரிய கனி இருக்கணுங்க. இன்னைக்கு அந்த அன்புங்கிற கனி இருக்குதான்னு பாருங்க. எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அந்த நண்பருடைய வாழ்க்கையில பாருங்க, நல்ல மனுஷன்தான், ஆனா கொஞ்சம் வைராக்கியமான பிடிவாத குணம் உடையவர். தான் எதை நினைக்கிறாரோ அதை சாதிக்கணும், அதை செய்யணும். ஒரு விசை அவருடைய குடும்பத்தில் அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் வருகிறது. அந்த வாக்குவாதத்தில் 2 பேருக்கும் இடையில கொஞ்சம் வார்த்தைகள் தடினமாய் பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அங்கே இருக்கிற அவருடைய இளைய மகன் வந்து அவர்கிட்ட தடுக்கிறான். அப்பா ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அமைதியாக இருங்களேன், எப்போ பார்த்தாலும் புழு புழுன்ட்டு வாரீங்களேன்னு சொல்லி இளைய மகன் தகப்பனார் போய் தடுக்கிறார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பல்லாருன்னு ஒரு அடி அடிக்கார். நானும் என் பொண்டாட்டியும் பேசி சண்டை போட்டுருக்கோம், நீ ஏன் ஓடையில் வர? அப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் சண்டை போடுறது எங்களுக்கு பிடிக்கல, நான் சமாதானம் பண்ண வரேன், அதான் சும்மா இருங்களேன்னு சொல்கிறேன். அப்போ எனக்கு புத்தி சொல்லாத, உங்கள் அம்மாவுக்கு புத்தி சொல். பாருங்கள், அந்த வார்த்தைகள் தடித்து பையனை அடித்த உடனே பையனுக்கு கோபத்தில் அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான்.
அவன் சொல்கிற வார்த்தை இவருக்கு மறுபடியும் வேதனை உண்டாக்குது. கீழே இருக்கிற ஒரு பாத்திரத்தை தூக்கி எறிகிறார். உடனே அவன் சொல்கிறான், நான் திருப்பி அடித்தா அசிங்கமாயிரும். உடனே அவன் சொல்கிறார், அடிடா அடிடா அப்படின்னு தள்ளி விட்டுட்டே போகிறார். அடி, நீ ஆம்பளைன்னா அடி அப்படின்னு போகும்போது அந்த பையன் அவரை பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளி விடுறான். பாருங்க, கலகம் முத்தி கடைசியில் நீ எனக்கு பையன் இல்லை, நான் உனக்கு அப்பா இல்லை, நீ வீட்டை விட்டு வெளியே போ. பையனை வீட்டை விட்டு வெளியேற்றியாச்சு. யோசித்து பாருங்க, ஒரு குடும்பத்தில் பையன் பெரிய பையன் கிடையாது, 11ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு. இப்போ நான் கேட்குறேன், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, அவன் என்னை மதிக்கலை, இனி என் மூஞ்சில முழிக்கக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு. வீட்டுக்கு வெளியே ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு எடுத்து அங்கே உட்கார வச்சு நீ அங்கே தான் இருக்கணும், இங்கே வரக்கூடாது. யோசித்து பாருங்க ஐயா, கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம், நமக்குள்ள அன்பு இல்லைங்க, பொறுமை இல்லைங்க. அப்பா பிள்ளைக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ன மாதிரி பாருங்க, ஒரு ஆத்திரம் கணவன் மனைவி அன்பை கெடுக்குது, அப்பா பிள்ளை உறவை கெடுக்குது. கனி இல்லாத வாழ்க்கை. அப்போ ஒரு கனி இல்லாத வாழ்க்கை வாழ்கிற கிறிஸ்தவனை நீ இயேசுவை நேசிக்கிறாய், இயேசுவை பின்பற்றுகிறாய், நீ தேவனுடைய பிள்ளைன்னு நம்ம எப்படி அடையாளப்படுத்த முடியும்? கொஞ்சம் கவனிங்க. தவறு செய்யாத மனிதர்களே இல்லை. நாம தேவனுக்கு முன்னாடி தவறு செய்யாம இருக்கிறோமா? எத்தனையோ தவறுகளை செய்கிறோம். தேவன் எவ்வளவு பொறுமையா இருக்கிறார். அப்போ நாம் மற்றவர்களிடத்துல அதே பொறுமையை காண்பிக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்ப்பாரா, எதிர்பார்க்க மாட்டாரா? பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் மிக ஜாக்கிரதையா சொல்லுகிறது, என்னில் கனி கொடுக்காத கொடி எதுவோ அது அறுத்து போடப்படும், பிதா அதை அறுத்து போடுவார். தயவு செய்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழுங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்த குணம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, நற்குணம், தயவு, நிறைய கனிகள் இருக்கு, ஆவியின் கனிகள். ஒரு கனிவுள்ள வாழ்க்கை நீங்க வாழ பிரயாசப்படுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபையுள்ள இந்த காலை வேளையில் உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மண்ணான மனிதர்களாகிய நாங்கள் அநேக வேளைகளில் கனியற்றவர்களாக நடக்கிறோம். சுவாமி, உமது நாமத்தின் நிமித்தம் எங்களிடத்தில் எவ்வளவோ பொறுமையாக இருக்கிறீர். ஆனாலும் நாங்கள் இன்னும் திருந்தாமல் மதியற்றவர்களாய், இருதய கடினமுள்ளவர்களாய் வாழ்ந்து வருகிறோம். தகப்பனே, உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுக்கென்று கனி கொடுக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவரே, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களான ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. கர்த்தர் தாமே உமது பிள்ளைகளில் காணப்படுகிற குற்றங்கள், குறைவுகள், பாவங்களை எல்லாம் மன்னித்து தயவாய் பொறுத்து ஆண்டவரே அவர்களை கனி கொடுக்கும்படி ஜீவிய பாதையிலே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.